சிவன் திருமாலின் தெய்வீக கணக்கு தான் பத்ரிநாத். சிவனும் பார்வதியும் இங்குதான் வசித்தார்கள். இமயமலையில் 10,000 அடி உயரத்தில் இந்த பகுதி அமைந்துள்ளது. ஒரு நாள் சிவனும் பார்வதியும் வெளியே உலா சென்று திரும்பிய போது வீட்டு வாசலில் ஒரு குழந்தை அழுது கொண்டிருந்தது. கதறி அழுகிற குழந்தையை பார்த்ததும் பார்வதியின் தாய்மை உணர்வு விழித்துக் கொள்ள அந்த குழந்தையை அள்ளி எடுக்கப் போனார். சிவன் தடுத்தார். குழந்தையை தொடாதே என்றார். அதிர்ச்சியடைந்த பார்வதி, இவ்வளவு கல்மனம் படைத்தவரா நீங்கள் என்று சினந்து கொள்ள சிவன் சொன்னார், இது நல்ல குழந்தை இல்லை, நம் வீட்டு வாயிலில் ஏன் கிடக்க வேண்டும்? இதை விட்டு சென்றவர்கள் காலடி தடம் எதுவும் பனித்தடத்தில் பதியவே இல்லை. இத்தனை உயரமான மலையில் தானாக இந்த குழந்தை முளைத்ததா என்ன? சிவன் எவ்வளவு சொல்லியும் பார்வதி கேட்பதாக இல்லை. குழந்தையை உள்ளே தூக்கி கொண்டு போனார். அந்த குழந்தை பார்வதியின் மடியில் சௌகரியமாக உட்கார்ந்து கொண்டு சிவனை கேலியாக பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தது. நடப்பது நடக்கட்டும் என்று சிவனும் விட்டுவிட்டார். யார் இந்த குழந்தை? குழந்தைக்கு உணவூட்டிய பார்வதி அதை உறங்கச் செய்துவிட்டு அருகில் இருந்த வெந்நீர் ஊற்றில் நீராட சிவனுடன் சென்றார். திரும்ப வந்து பார்த்தபோது அவர்களின் வீடு உட்புறமாக இறுக தாளிடப்பட்டிருந்தது. பார்வதி அதிர்ந்து போனார். இது யார் செய்த வேலை என்றார். நீ ஆசையாக தூக்கி வளர்த்த குழந்தையின் வேலை. எவ்வளவோ சொன்னேன், நீ கேட்கவில்லை என்றார். என்ன செய்யலாம் என்றார் பார்வதி. சிவனுக்கு இருந்தது இரண்டே வழிகள். ஒன்று, அந்த வீட்டை எரித்து விடுவது, அல்லது அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவது. சிவனும் பார்வதியும் அந்த இடத்தை விட்டு மெல்ல அகன்றார்கள். குழந்தை வடிவில் வந்தது திருமால் என்று பத்ரிநாத் கோயிலில் கோயில் கொண்டார். சிவனும் பார்வதியும் கேதார்நாத்தில் தங்கள் இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டார்கள். வந்தது திருமால் என்பது சிவனுக்கு தெரியவில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். சில விஷயங்கள் தெரிந்தாலும் நடப்பதற்கு நன்மைக்குத்தான் என்று அனுமதிக்க வேண்டியிருக்கிறது. அதை தான் நம் சிவனும் செய்தார்.